அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என் பேர் ஃபாத்திமா தக்வியா.
ம்
அதாவது பல பிள்ளைகள் இருக்கும் ஒரு பெற்றோரை எடுத்துக்கொண்டா அதுல ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான் பெற்றோரை கவனிக்கிறான், மற்றவர்கள் யாரும் பெற்றோரை மதிப்பதே இல்லை.
ம்
அப்படின்னா அந்த ஒரே ஒரு பிள்ளைக்கு மட்டும் பெற்றோர் அவர்களிடம் உள்ள எல்லா சொத்துக்களையும் கொடுத்து விடலாமா?
ம் இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நல்ல கேள்வி, இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில சந்திக்கிற கேள்வி. சொத்து இருக்கு பாருங்களேன், பெற்றோர் சொத்து. சொத்தை வந்து யாருக்காவது சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இஸ்லாத்துல வந்து 3ல் 1 பங்கு தான் கொடுக்கலாம், எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. என் சொத்து அவ்வளவையும் வந்து நான் ஒரு பிள்ளைக்கு எழுதிட்டு போகக்கூடாது. எனக்கு என்ன அனுமதி இருக்கு மார்க்கத்துல கேட்டா 1/3 தான். எனக்கு 30 லட்ச ரூபாய் பணம் சொத்து இருக்குன்னு சொன்னா ஒரு 10 லட்ச ரூபாயை நான் வேண்டிய ஆளுக்கு எழுதி வைக்கலாம். 3 லட்ச ரூபாய் என்ற சொத்து இருந்துச்சுன்னு சொன்னா 1 லட்ச ரூபாய் எழுதலாம். 3ல் 1. என்கிட்ட இருக்கிற ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு சொன்னா 33,000 ரூபாய் எழுதி வச்சுட்டு போகலாம். வழங்குதா? அவர் அவர்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்புல 3ல் 1 பங்கு தான் வசியத்து என்ற பெயரில் செய்ய முடியுமே தவிர எல்லாத்தையும் செய்யறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறணும். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒருத்தர் வர்றார், நோமான் இப்னு பஷீர். நோமான் இப்னு பஷீர்ங்கிறவருடைய வாப்பா தகப்பனார் பஷீர். பஷீரும் அவருடைய மகன் நோமானும் வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. வந்து பஷீர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என் பையன் இந்த நோமானுக்கு இந்த சொத்தை நான் கொடுக்க போறேன், அதுக்கு நீங்க தான் சாட்சி, உங்களை சாட்சியா வச்சுக்கிட்டு இந்த சொத்தை என் பிள்ளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலக்க வலதும் சிவாகு, இவரை தவிர வேற புள்ள உனக்கு இருக்குதான்னு கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சொத்தை காட்டி இந்த சொத்தை வந்து என் பையனை கொடுக்க போறேன், அதுக்கு நீங்க சாட்சியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலக்க வலதும் சிவாகு, இந்த புள்ளைய தவிர வேற புள்ள உனக்கு இருக்குதான்னு கேட்கிறாங்க. அவர் சொல்ற இருக்குது, இந்த ஒரு புள்ள மட்டும் இல்ல, எனக்கு வேற பிள்ளைங்கன்னு இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, குள்ள வலதக்க நகல்த்த, உன்னுடைய எல்லா பிள்ளைக்கும் இந்த மாதிரி கொடுத்தியான்னு கேட்கிறாங்க. இந்த சொத்தை இவர் கொடுத்தீல, இதே மதிப்புடைய சொத்தை உன்னுடைய எல்லா பிள்ளைக்கும் கொடுத்தியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் லா, இல்ல, எல்லாத்துக்கும் கொடுக்கல, இவருக்கு மட்டும் தான் கொடுக்குறேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லா அஷ்ஹது அலா ஜூரின், அநியாயத்துக்கு நான் சாட்சி சொல்ல வரமாட்டேன், போடான்றான். நீ ஒரு அநியாயம் பண்ணுவிய, அதுக்கு நாங்க சாட்சியா, என்னை சாட்சியாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த அநியாயத்துக்கு நான் சாட்சி செய்ய தயாரா, சாட்சி சொல்ல தயாரா இல்ல, நம்மளை சாட்சியா போடாத அப்படின்னு சொன்னாங்கன்னு புகாரியில முஸ்லீம்ல எல்லாம் ஹதீஸ் இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல என்ன இருக்குன்னு கேட்டா, கொடுத்தது ரிட்டர்ன் வாங்கிரு, ரிட்டர்ன் வாங்கிரு, ஒரு பிள்ளை கொடுக்க கூடாது, எல்லாரும் கொடுக்க உனக்கு கெப்பாசிட்டி இருந்தா கொடு, இல்லைன்னா கொடுக்க கூடாது. பிள்ளைகளுக்கு மத்தியில யஅதிலு பைனல் அவுலாத், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில நீதியாக நடந்து கொள்ளுங்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு புள்ள கவனிக்குது, மத்த புள்ள கவனிக்கலன்னு சொன்னா அதுக்காக வேண்டி நீங்க சொத்துல பிரிச்சிடக்கூடாது. நீங்க தான் பெத்தீங்க. ஒருத்தன் கவனிக்கிறான், ஒருத்தன் கவனிக்காம போனதுனால எல்லாம் சொத்துல பாரபட்சம் காட்டக்கூடாது. அவர் ஒண்ணும் சொல்லாம மூத்தா போயிட்டாருன்னா எப்படி சொத்தை பிரிப்பீங்க? கவனிச்ச பிள்ளை கூட கவனிக்காத பிள்ளை குறையாண்ட பிரிப்பீங்க? அவர் ஒண்ணும் சொல்லாம திரும்பி மூத்தா போயிட்டாரு. பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? அவருக்கு பிறந்தா முடிஞ்சு போச்சு கதை. அவன் கவனிச்சாலும் சரி கவனிக்காட்டாலும் சரி, கவனிச்சவனுக்கு மறுமையில் நன்மை கூட கிடைக்கும். இதுல என்ன டிஃபரெண்ட் வரும்னு கேட்டா, எந்த புள்ள பெற்றோரை கவனிச்சாங்களோ அவங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் கூலி ரொம்ப கொடுப்பான். கவனிக்காதவனுக்கு ஏன்டா பெற்றோரை கவனிக்கலன்னு தண்டனையே அல்லாஹ் என்ன செய்வான்? பெரிய பாவத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அல் இஷ்ராக்கு பில்லா, பெரும் பாவங்கள் என்னன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. பாவங்கள் நிறைய பாவம் இருக்குது, அதுல பெரிய பாவம் இருக்குல்ல, அது என்னன்னு தெரியுமான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட கேக்குறாங்க. நீங்களே சொல்லுங்க அல்லாஹ்வுடைய தூதரேன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் இஷ்ராக்கு பில்லா, முதல் பெரிய பாவம் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல். ரெண்டாவது பெரிய பாவம் உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோரை வந்து நோவினைப்படுத்துதல் வந்து ரெண்டாவது ரேஞ்சில் வந்துருது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது ஃபர்ஸ்ட் பெரிய பாவம், பெற்றோரை வந்து புண்படுத்துறது வந்து ரெண்டாவது பெரிய பாவம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறதுனால அந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா பயந்து நடந்து கொள்ளணும். அதுக்காக வேண்டி அந்த பிள்ளைக்கு சொத்தை கொடுத்துட்டு மற்ற பிள்ளைய தெருவில் விட்டு போறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அவன் கவனிக்காவிட்டாலும் நம்ம பெற்றோர் செய்யற கடமை நம்ம ஒழுங்கா செஞ்சிடணும்.